நமஸ்காரம் அத்தை.
அடடே, வா ஜானகிராமா.
எங்க கோயிலுக்கா?
இல்ல, சினிமா பார்க்க வந்தேன். என்ன ஜானகிராமா, பெருமாளை சேவிச்சுட்டு வரேன், அப்புறம் இப்படி போய் ஒரு அசட்டுத்தனமான கேள்வி கேட்பாளா?
சாரி அத்தை, பேச்சு எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியல, அதான் மற்றவளை போல வழக்கமாக கேட்குற மாதிரி ஆரம்பிச்சிட்டேன்.
இனிமே அப்படிலாம் கேட்காத. எது கேட்கணும்னாலும் ஸ்ட்ரீட்டா கேட்கணும்.
ஸ்ட்ரீட்டாவா?
ம், அதான் அதான்.
ஓ, ஸ்ட்ரெயிட்டாக கேட்கணும்னு சொல்கிறீங்களா? <laughs> சரி, நீங்கள் ஆற்றுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு காசு இருக்கா?
என்ன சொல்ற நீ?
<laughs> இல்லை, அன்னைக்கு கோயிலில் பர்ஸை பறி கொடுத்து தவிச்சுட்டு இருந்தல, அந்த மாதிரி இன்னைக்கு எதுவும் நடக்கலன்னு கேட்டேன்.
ஓ அதுவா, இப்பெல்லாம் எனக்கு அந்த பயமே கிடையாது.
ம்,
ஏன்னா நான் பர்ஸே எடுத்துட்டு வரதில்ல.
பர்ஸ் எடுத்துன்னு வரது இல்லையா? அப்போது பஸ்ஸில் டிக்கெட் வாங்காமல் வித்தவுட்டில் போயிடுவேலா?
என்ன ஜானகிராமா, மாட்டின்டா உதவிட மாட்டேனா? பஸ்ஸுக்கான சில்லறைய பத்திரமா இடுப்புலயே முடிஞ்சு வச்சுட்டு விடுறேன்.
அப்படியா? நல்ல ஐடியா தான். அது இடுப்புலேயே முடிஞ்சு வைங்கோ, நான் போய் பெருமாளை சேவிச்சுட்டு உங்களை என் காரில் ஆற்றுல ட்ராப் பண்ணிடுறேன்.
எதுக்கு ஜானகிராமா உனக்கு வீண் சிரமம்?
இதில் என்னத்த வீண் சிரமம்?
அப்படி இல்ல, வருங்கால மாப்பிள்ளைய கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி வேலை வாங்குறது ரொம்ப தப்பு.
ஓஹோ, அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய வேலை வாங்குவீங்களா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலப்பா.
அத்தை, நீங்கள் எந்த அர்த்தத்தில் சொன்னாலும் தப்பே இல்லை. பெருமாளே அர்ஜுனனுக்காக ரதத்தை ஓட்டியிருக்கார். என் ஒய்ஃப் சாராவோட அத்தைக்கு நான் கார் கூட ஓட்ட மாட்டேனே.
ஒய்ஃபா? என்ன ஜானகிராமா, நோக்கு கல்யாணம் ஆயிடுத்துன்னு நினைச்சுட்டியா?
அத்தை, உங்களுடைய ஆசீர்வாதமும் பெருமாளோட அனுகிரகமும் இருந்தா இந்த கல்யாணம் நடக்காம இருக்குமான்னு.
நீ சாராவுக்கு ஏத்த ஜோடிதான். நன்னா அழகா பேசுற ஜானகிராமா. என்ன ஒரு வித்தியாசம், நீ பேசுறது கேட்க நன்னா இருக்கு, ஆனா சாரா பேசுறது அஷடாட்டமா இருக்கு.
அத்தை, நீங்க இங்கே இருக்கோ, நான் போய் பெருமாள் சேவிச்சு வந்துடுறேன்.
ஜானகிராமா, உனக்கு இந்த ராசி பலன் எல்லாம் நம்பிக்கை உண்டோ?
ஏன் கேட்குறேன்?
இல்ல, பேப்பர் வந்ததும் மொத காரியமா ஃபர்ஸ்ட் நான் பாக்கறதே இந்த ராசி பலன் தான். எனக்கு அதுல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு எனக்கு என்ன பலன் போட்டிருந்தான் தெரியுமோ? வாகன யோகம் அப்படின்னு. அதான் நீ என்ன கார்ல அழிச்சுட்டு போய் ஆத்துலயே டிராப் பண்ண போற.
உங்களை மாதிரி தான் நானும் மொத வேலையா ராசி பலன் பார்க்கறது என்னோட வேலையும். இன்னைக்கு ஏன் ராசி பலன் என்ன போட்டிருந்தான் தெரியுமா? வீண் அலைச்சல்னு போட்டிருந்தான்.
அப்படியா? ஆமாமா, நீ இவ்வளவு தூரம் மெனக்கிட்டுண்டு ஆத்து வரைக்கும் கொண்டு விட்டேன்னா அது அலைச்சல் தானே. நான் பேசாம பஸ்லயே போயிடுறேனே.
இல்ல அத்தை, சும்மா கிண்டலுக்காக சொன்னேன். என் ராசி பலன் பழிக்க வேண்டாமோ ஒன்றும். உங்களை நான் என் காரை தான் ட்ராப் பண்ண போறேன். இங்கேயே இருங்க, நான் பெருமாள் சேவிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி, நல்ல பையன்.
பெருமாள் பேருக்கு.
இந்தாங்க போலாமா அத்தை?
ம். அம்மா, நீ என்ன வேண்டிண்ட?
எல்லாரும் நல்லா இருக்கணும், எனக்கும் சாராக்கும் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிட்டேன். நீங்கள் என்ன வேண்டிட்டே அத்தை?
வெரி குட், நானும் அதே தான் வேண்டிண்டேன். எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கணும்னு. அது மட்டும் இல்ல, உங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நான் பெருமாளை வேண்டிண்டு விரதம் எல்லாம் இருக்கேன் தெரியுமா? பொண்ணோட அத்தை நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன், மாப்பிள்ளை பையன் நீ அக்கறையா வேண்டிக்கிற. ஆனா இந்த சாரா கழுதிக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை பத்தியா?
அத்தை பாவம் சாரா சின்ன பொண்ணு தானே, அவளுக்கு சேர்த்தா நம்ம ரெண்டு பேரும் வேண்டிக்கிட்டோம்ல.
பேஷ், நீயும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டியா? பிறந்தாத்துலதான் அவளுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணி பண்ணி ஒரு சின்ன திரும்ப கூட எடுத்து இந்த இந்த போட மாட்டா. புக்காத்துல நீயும் சப்போர்ட் பண்ற, அவ யோகக்காரி தான், அவ கொடுத்து வச்சுவா.
வாங்க அத்தை போலாம்.
ஆ போலாம். என்ன டிராபிக்? ஏன் ஜானகிராமா அந்த குழு குழு கார் வரலையா?
ம், அது சர்வீஸ் விட்டுருக்கேன். இதுலயும் ஏசி இருக்கு, உட்காருங்க.
வா.
வாங்க.
ஹலோ, எப்படி இருக்கேள்?
ஆ நல்லா இருக்கேன்.
என்ன இன்னைக்கு ஸ்கூலுக்கு போய் ஆத்துலயே இருக்கேள்?
ஆ இன்னைக்கு ஸ்கூல் லீவு.
சரி, எனக்கு டைம் எடுத்து நான் கிளம்புறேன் அத்தை.
பத்தியா, சாரா இல்லைன்னு உடனே ஆத்துக்குள்ள வரப்படாத என்ன? உள்ள வா
வாங்கோ.
வா உட்காருப்பா. என்ன லட்சுமி அப்படியே நின்னுட்டு இருக்க? ஜானகிராமனுக்கு காப்பி எடுத்துட்டு வா.
ஆ இதோ எடுத்துன்னு வரேன்.
இல்லை அத்தை, எனக்கு டைம் ஆகிடுத்து, நான் கிளம்புறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
என்னது இது, உங்க பாட்டிக்கு ரெண்டாவதா வெந்நீரை காலில் கொட்டிண்டா மாதிரி அவசர அவசரம்னு இருக்க? சில விஷயங்கள்லாம் உன்கிட்ட பேசணும்பா.
அப்படியா, என்ன விஷயம்?
அன்னைக்கு உங்க பாட்டி என்ன மாத்துக்கு ஐஸ்வர்யம் வந்தியோனோ, எனக்கு ரொம்ப திருப்திப்பா. ஆமா, உங்க பாட்டி என்ன சொன்னா?
அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அத்தை. அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போயிட்டு தான்.
அப்படியே சொன்னா?
Very good very good.
உங்களை பிடிக்காதவன் இந்த லோகத்தில் இருக்க முடியுமா அத்தை? எல்லாருக்கூடயும் நல்லா பழகுறேன், அடுத்த வாழ்க்கை உதவி செய்கிறேன், நல்லா கலகலன்னு பேசுகிறேன், பரபரன்னு எல்லா வேலையும் செய்கிறேன். உங்களை பிடிக்காதவன் இருக்க முடியுமா?
ஜானகிராமா, ஒரேடியா ஐஸ் பொடி தூக்கி தள்ள வச்சுட்டிய. இத்தனை வெயிட்டு நான் தாங்க மாட்டேன் இல்லையா? உங்க தாத்தா அந்த பிஸ்கெட்டு, அது என்ன ஊரு?
ஆ, மஸ்கட்.
ஆ, அங்கேருந்து போன்லாம் பண்றாரா?
ஆ, பண்ணாரு.
தேசிகனுக்கு இந்த சம்பந்தத்துல பூர்ண சந்தோஷம்னு சொல்லிட்டாளா?
ஆ, பாட்டியே சொல்லிட்டா.
அப்படியா? இந்த தாத்தா ஊர்ல இருந்து வந்ததும் லேட் பண்ணாம நீங்க எல்லாருமா போய் உப்பிலியப்பன்ல தேசிகனை பார்த்துட்டு பேச வேண்டியதெல்லாம் முடிச்சுட்டு வந்துருங்கோ. ஏன்னா நல்ல விஷயத்த எப்பவுமே நாள் கடத்தப்படாது.
ஆ, சொல்லியிருக்காங்க அத்தை. சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஆ, அப்புறம் ஜானகிராமா, உங்க தாத்தாவுக்கு பூர்வீகம் ஸ்ரீரங்கம் தானே சொன்னேன்?
ஆமாம்.
இல்ல எதுக்கு கேட்டேன்னா, ஸ்ரீரங்கத்துல தேசிகனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் சிஷ்யமார் பந்துக்கள்னு ஏகப்பட்ட பேர் இருக்கா. அதனால உங்க தாத்தாவை கூட அவனுக்கு தெரிஞ்சிருக்கலான்னு சொல்ல வரேன். அப்படி தெரிஞ்சிருந்தா பருத்தியே புடவையா காய்ச்சி தொங்கிரா மாதிரின்னு சொல்லுவாளே, அந்த மாதிரி வேலை சுலபமா போயிடும் இல்லையா? நான் சொன்னது சரிதானே? என்ன ஜானகிராமா, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்க.
இல்லை, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் யோஜனையாகவே இருந்தேன். நான் வேணா வர்ற சண்டே ஆற்றுக்கு வரேனே, எல்லாரும் ஒன்றா உட்காந்து ரிலாக்ஸ்டாக பேசலாமே.
ஆக இப்ப கிளம்பணுங்கிற. சரி சரி, நீ போய் உன் காரியத்தை கவனி. போறச்சே ஜாகிரதையா போ, அந்த டிரைவரை வேகமா ஓட்ட வேண்டான்னு சொல்லு. என்ன?
சரி அத்தை, நான் வரேன்.
ஆ
பாய் பாய்.
வாங்க.
லட்சுமி, அவன் தான் காப்பி வேண்டான்னா நான் கோவிலுக்கு போயிட்டு களைச்சு போய் வந்திருக்கேன். நேக்கு ஒரு ரூபா காப்பி கொடுக்கணும்னு தோணலையா?
இதோ அஞ்சு நிமிஷத்துல கலந்து எடுத்துன்னு வந்துடுறேன்.
இங்க வா. இன்னைக்கு ராசி பலன்ல எனக்கு வாகன யோகம்னு போட்டிருந்தான், ஜானகிராமனுக்கு வீண் அலைச்சல்னு போட்டிருந்தானா. ரெண்டு எவ்வளவு கரெக்டா பளிச்சுடுது பத்தியா? ஆமா, உனக்கு என்ன போட்டிருந்தான்?
அதிக வேலைன்னு போட்டிருந்தா.
ஆமா, ஏதோ சொல்லிட்டு போறாளே, நிஜமா இல்ல பொய்யா? ஒரு எட்டுக்குட்டி சொல்றாளோ? போட்டிருந்தானா என்ன? பார்க்கவே இல்லையே.
என்ன உங்களுக்கு காப்பி மட்டும் போதுமா, இல்ல டிஃபனையும் சேர்த்து பண்ணி தரவா?
என்ன ரங்கம், என்ன பரபரன்னு இருக்க?
இல்லனா சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு போகணும்னு மனசுல ஆசையா இருக்கு.
ஓ, நல்ல விஷயந்தான், தாராளமாக போயிட்டு வா. காஃபி மட்டும் எனக்கு போதும்.
சரி, இதோ வந்துட்டேன்.
கோதை, வா போலாம்.
ஆ, இதோ வந்துட்டேன்.
அப்பா,
ஆ சொல்லுமா. என்ன அண்ணனும் தங்கச்சியும் ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு எங்கே கிளம்பிட்டேள்?
ஒரு முக்கியமான வேலை இருக்குப்பா, அதான் அண்ணன் அழைச்சின்னு போயிட்டு வந்துடலான்னு.
ஆ ஆ தாராளமாக போயிட்டு வாங்கோ. ஆமா, எதில் போறேள்?
ஏன் பைக்லேயே அடிச்சுட்டு போகிறேன்ப்பா.
டேய், அவளை அழிச்சுட்டு எதுக்குடா பைக்கில்? எனக்கு வேலை ஒன்றும் இல்லை, ஆற்றுல தான் இருக்கேன். காரை எடுத்துட்டு போங்கோ, ஜாக்கிரதையாக போங்கோ. சாவி அதில் இருக்கு பாரு.
சரி
ஆ
அப்பா, அம்மா இங்க?
உள்ளதான் இருக்கா.
அம்மா எங்க? அண்ணா பால்கனில இருக்காளா பாரு, சீக்கிரம் கிளம்பணும்.
சரி வரேன். இரு, அங்கேயும் இல்லையே. சரி கிச்சனில் இருப்பா, வா பார்த்துட்டு சொல்லிட்டு போகலாம் வா.
ம். அம்மா, நீ இங்க இருக்கியா?
ஆ அடடடா, என் கண்மணிகள் ரெண்டும் ட்ரெஸ் பண்ண நீட்டா வந்திருக்குதுங்களே. ஆ கோவிலுக்கு போகணும்டி, கரெக்டா வந்திருக்கேள், போலாம்.
ம், கோவிலுக்கா? நாங்க ரெண்டு பேரும் இப்ப அர்ஜென்ட்டா வெளியில போகணுமா?
ஏண்டி கோவிலுக்கு போறதை விட வேற என்னடி முக்கியமா இருக்க முடியும்?
அது இல்லம்மா, நாங்க ஒரு முக்கியமான ஒருத்தரை பாக்குறதுக்கு வரோம்னு கமிட் பண்ணிருக்கோமா.
என்னடி இது, சக்கரத்தாழ்வார் போய் சேவிச்சுட்டு வரணும்னு இருக்கு, போயிட்டு வரலாண்டி.
என்னம்மா இது இப்படி திடுதிப்புன்னு சொன்னா எப்படி?
ஏண்டி கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு என்ன பிளான் பண்ணவா முடியும்? மனசுல தோன்றப்ப போயிட்டு வர வேண்டியதுதான்.
வாஸ்தவம் தான். நீ சக்கரத்தாழ்வார் கோயில் தானே சொன்ன, அதுக்கு புதன்கிழமையோ இல்ல சனிக்கிழமையோ போனாதாம்மா விசேஷம்.
ஆ
நாம அப்புறமா போய்க்கலாம், நாங்க கிளம்புறோம்மா.
ஏண்டி நீங்க வெளியில போயிட்டு வரணுங்கிறதுக்கு வேண்டி ஐதீகம் அது இதுன்னு சால் ஜாப் சொல்ற இல்லையா? சரி, நான் எங்கேயும் போலமா, நான் ஆத்துலயே இருக்கேன்.
ஐயோ அம்மா, என்னம்மா இது இப்படி சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோச்சுண்டா எப்படிமா? இது பாரு, நாம நாளைக்கே நிச்சயமா கோயிலுக்கு போறோம், சரியா அண்ணா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
அவளை பார்த்து மண்டை ஆட்டுற இல்லையா நீ?
சரி சீக்கிரம் போலாம் வா, டைம் ஆச்சு.
ஆ
சரி சரி, இதை பாரு அமுதா, அவளை ஜாகிரதையா பைக்ல கூட்டின்னு போ.
இல்லைம்மா பைக்கில் போகல, அப்பா கார் கொடுத்துருக்காரு.
ம், இதுக்கு உடுக்க அவர் தானே?
ஆ சரி.
சரி சரி, ஜாகிரதையா போயிட்டு
ஆ
சரி சரிம்மா
வாங்கோ.
ஆ சரிம்மா, பாய்.
ம், ஜாகிரதை அமுதா, பாத்தோட்டு.
சரிம்மா, ஏ போலாம் வா. ஆ ஆ அப்பா நான் கிளம்புறோம்.
ஆ அமுதா ஜாக்கிரதை, காரை பார்த்து ஓட்டு.
ம்
காலாகாலத்தில் ஆற்றுக்கு வந்து சேருங்க என்ன.
ம் ம் அம்மாவும் இதே தான் சொன்னா, நீங்களும் இதே தான் சொல்கிறீங்களா? சரி கிளம்புறோம் வா போகலாம்.
ஆ ஜாக்கிரதை.
ம், பாய்ப்பா.
நான் என்னண்ணா இது?
ஆ ஆ
நான் இங்க ஒத்தி குத்துக்கல் மாதிரி காப்பி வச்சுன்னு இருக்கேன். உங்களுக்கு என்ன அப்படி ஒரு சிந்தனை? உங்க பொண்ணானா கோவிலுக்கு வாடின்னு கூப்பிட்டா இப்பதான் வேலை ரொம்ப முக்கியமா இருக்கான். அதுக்கு புதன்கிழமை சனிக்கிழமை தான் சக்கரத்தாழ்வார் ரொம்ப விசேஷமா அப்படின்னு சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. என்ன யார் இந்த ஆத்துல மனுஷா மதிக்கிறா?
ஏமா இப்படிலாம் பேசின்னு இருக்க? நீ நன்னா இருக்கணும் தானே அந்த பெருமானை நான் தினமும் வேண்டின்னு இருக்கேன். கோதை நீ கூப்பிட்டோன்னே வரலன்னா அவ உன்னை மதிக்கலைன்னு அர்த்தமா? எதுக்கு கோதையும் மற்றவளும் உன்னை மதிக்கலைங்கிற தாழ்வு மனப்பான்மையை மனசில் நீயே வளர்த்துட்டு இருக்க? அது உன் உடம்ப ரொம்ப பாதிக்கும்.
சரிண்ணா, நான் தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக்கல, போதுமா?
இரு இரு, நான் போய் பார்க்குறேன்.
ஆ ம்
நீயா வாப்பா. ரங்கம், அதை கொஞ்சம் எடு,
ஆ ஆ வாப்பா வா வா. ஆ இங்கே வை.
இங்கே வைப்பா. சரிப்பா.
காப்பி ஆத்துட்டேன்னா எடுத்துக்கோங்க. ம் ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு. என்ன இந்த பொண்ணு பண்ண காரியத்தை பார்த்தேளா?
என்னம்மா? எந்த பொண்ணு?
உங்க பொண்ணு தான்
என்ன பண்ணா?
அவசர அவசரமா போறதுல தான் இருந்தாளே ஒழிய ஹேண்ட்பேக்கை விட்டுட்டு போயிருக்கா பாருங்க.
எங்க விட்டுட்டு போயிருக்கா? ஆத்துல தானே விட்டு போயிருக்கா.
ஹேண்ட்பேக் விட்டுட்டு போனா பரவாயில்லன்னா அதுக்குள்ள செல்போன் இருக்கே.
ஓ
நான் ஏதோ காரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்போ போன் சத்தம் வந்தது. எங்கேந்திரா வருதுன்னு பார்த்தா இந்த பேக்ல இருந்து செல்போன் சத்தம் வருது.
ஏமா, ஏதோ அர்ஜென்ட் காலா இருக்க போறது, எடுத்து பேசியிருக்கலாமானோ?
பேசியிருப்பேன், சத்தம் எங்கேருந்து வருதுன்னு பாக்குறதுக்குள்ள நின்னு போயிடுத்தே.
ஆ இந்த பார், அடிக்கிறத எடுத்து பேசு.
ஆ பேசுறேன் பேசுறேன். எங்க வைக்கிறா பாருங்களேன், எங்கேயோ பாதாள லோகத்துல வைக்கிறா. ஆ இதோ இதோ ஆ
பாரு பாரு, உள்ளதான் இருக்கும். ஆ
அடடா, நின்னு போச்சே.
அது இருக்கட்டும், அதை பார், பேக்லேருந்து பத்திரிக்கை கீழே வந்து கொடுத்தோ, இதை எடுத்து உள்ளவை, இதை உள்ளவை.
ஆ, கல்யாண பத்திரிக்கையா?
ஆமாம்
ம், யார் கல்யாண பத்திரிக்கை இவ்வளோ ஜாகிரதையா வச்சிருக்கா?
ரங்கம், என்னாச்சு?